iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது ஐவின்ஸ் தமிழின் இன்றைய செய்தி பார்வை. கிளிநொச்சியில் போலீஸ் அதிகாரிகள் இருவர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய போலீஸ் உப பரிசோதகர் மற்றும் கான்ஸ்டபிள் இருவரும் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 25ஆம் திகதி குடும்ப பிணக்கு தொடர்பாக விசாரணைக்கு அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் கூண்டில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் உயிரை மாய்த்துக் கொண்டார். இச்சம்பவம் இடம்பெற்ற வேளை கடமையில் இருந்த அதிகாரிகள் இருவரே இவ்வாறு பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சீன வாகனங்கள். துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சீன வாகனங்கள் மோட்டார் திறன்களில் உள்ள முரண்பாடுகள் காரணமாக கிட்டத்தட்ட 1000 சீன தயாரிப்பு பிவிடி மின்சார வாகனங்கள் இலங்கை சுங்க திணைக்களத்தினால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இறக்குமதி வரிகளை இது நேரடியாக பாதிக்கும் என அறிவிக்கப்பட்ட நிலையிலேயே இந்த வாகனங்கள் துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. இந்த மாதம் 6 தடவைகளாக இறக்குமதி செய்யப்பட்ட குறித்த ரக வாகனங்கள் அனைத்தும் 100 கிலோவோல்ட் மோட்டார் திறன்களை கொண்டவை என்று அறிவிக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் இவற்றின் உண்மையான திறன் 150 கிலோவோல்ட்ஸாக இருக்கலாம் என்று அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இது பொருந்தக்கூடிய ஹலால் வரியை கணிசமாக அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. தற்போதைய வரி விதிகளின் கீழ் 1000 கிலோவோல்ட்ஸ் மின்சார வாகனத்துக்கு நேரடி வரியாக 2.4 மில்லியன் ரூபாய்கள் விதிக்கப்படுகின்றன. அதே நேரத்தில் 150 கிலோவோல்ட்ஸ் பதிப்பிற்கு 5.4 மில்லியன் ரூபாய் வரி விதிக்கப்படலாம். இந்த நிலையில் குறைந்த கிலோவோல்ட்ஸ் திறனை அறிவித்து அதிக வரிகளை தவிர்ப்பதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டதா என்பது குறித்து சுங்க திணைக்களம் தற்போது விசாரணைகளை ஆரம்பித்து வருகிறது. நல்லூர் ஆலய வளாகத்திற்குள் இராணுவத்தினரின் வாகனம் புகுந்ததால் பரபரப்பு. நல்லூர் கந்தன் ஆலய வளாகத்தில் இராணுவத்தினர் அத்துமீறி உள்நுழைந்ததால் அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய பெருந்திருவிழாவானது இன்றைய தினம் காலை 10 மணியளவில் கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக ஆரம்பமாகியிருந்தது. இதன்போது நல்லூர் ஆலய முன்வாயிலால் திடீரென ஒரு இராணுவ வாகனம் உள்நுழைந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நல்லூர் திருவிழா காலங்களில் குறித்த பகுதியில் நல்லூர் ஆலய வளாகத்திற்குள் தண்ணீர் பாய்ச்சும் யாழ் மாநகர சபையின் வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனங்களும் உள்நுழைவதற்கான அனுமதிகள் இருப்பதில்லை. பாதணிகளுடன் செல்வதற்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் இராணுவத்தினரின் குறித்த வாகனம் அத்துமீறி உள்நுழைந்தமை உலக தமிழர்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது எனவும் இராணுவத்தின் அடாவடி இன்னமும் யாழ்ப்பாணத்தில் தொடர்கிறதா என்கிற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளதாகவும் பலராலும் கேள்விகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ரஷ்யாவுக்கு காலக்கெடு, புடினுக்கு எச்சரிக்கை. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைனுடன் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வதற்கு ரஷ்யாவுக்கு மேலும் 10-12 நாட்கள் கால அவகாசத்தை வழங்குவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நான் புதிய காலக்கெடுவை விதிக்கப் போகிறேன், அது 10 அல்லது 12 நாட்கள் என தெரிவித்துள்ள ட்ரம்ப் மேலும் காத்திருப்பதற்கு உரிய காரணங்கள் இல்லை எனவும் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் தாராளமானவர்களாக நடந்து கொள்ள விரும்புகிறோம், ஆனால் இந்த விடயத்தில் எந்த முன்னேற்றமும் ஏற்படுவதை நாங்கள் காணவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். டிக்டாக் காதலனுக்காக வீட்டில் நகைகளை திருடிய யுவதி கைது.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த டிக்டாக் பிரபலங்களில் ஒருவரான தனது காதலனுக்காக மோட்டார் சைக்கிள் வாங்க வீட்டில் நகைகளை திருடிய யுவதி உள்ளிட்ட 7 பேரை சாவகச்சேரி போலீசார் இன்றைய தினம் கைது செய்துள்ளனர். சமூக வலைத்தளமான டிக்டாக்கில் தனது காணொளிகளை பதிவேற்றி பிரபலமானவராக தன்னை காட்டிக்கொண்ட ஒரு இளைஞனை சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த யுவதி ஒருவர் காதலித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அவர் தனது காதலனுக்கு அதிநவீன மோட்டார் சைக்கிள் ஒன்றை கொள்வனவு செய்வதற்காகவும் தன்னுடைய காதலன் சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காகவும் தனது வீட்டிலிருந்து சுமார் 19 பவுன் நகையை திருடி அதை காதலனிடம் ஒப்படைத்துள்ளார். வீட்டிலிருந்த நகைகள் காணாமல் போனமை தொடர்பில் யுவதியின் பெற்றோர் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் யுவதி மீது சந்தேகம் கொண்டு அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்த போது வீட்டிலிருந்த நகைகளை தானே களவெடுத்ததாகவும் காதலனுக்கு வழங்கியதாகவும் குறித்த யுவதி ஒப்புக்கொண்டுள்ளார். யுவதியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் காதலனை கைது செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டனர். அதன் அடிப்படையில் வீட்டில் நகைகளை திருடிய யுவதி, அவரது காதலன், யுவதி வீட்டில் நகைகளை திருடியமைக்கு உடந்தையாக செயற்பட்ட குறித்த யுவதியின் நண்பி, நகைகளை விற்க உதவியவர்கள், நகைகளை வாங்கியவர்கள் என மொத்தமாக 7 பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட 7 பேரும் காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. இது உண்மையில் அறிகிற போதே ஒரு அவமானகரமாக அல்லது அருவருப்பு தருகிற ஒரு விடயமாக இருக்கிறது. ஒரு தன்னுடைய காதலனுக்காக வீட்டிலிருந்து சொந்த வீட்டிலேயே திருடுகிற ஒரு நிலைமையை, இவ்வாறான எண்ணங்களை, இவ்வாறான சிந்தனைகள் இன்றைய இளையோருக்கு வருகிறது என்றால் உண்மையில் இது சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். நகைகளை வாங்கிய அந்த காதலன் தன்னுடைய சொகுசு வாழ்க்கைக்காக தான் காதலித்த பெண்ணை கொண்டே அவளுடைய சொந்த வீட்டிலேயே திருட வைத்து அதை வாங்கி அதில் சொகுசு வாழ்க்கை வாழுகிற மனநிலை என்பது எவ்விதமான மனநிலை என்பது நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வாறான விடயங்களுக்கு எது காரணம்? இந்த சமூக வலைத்தளங்களை விரிந்து இன்று பரந்திருக்கிற இணையத்தை எந்த அளவில் எவ்வாறு பயன்படுத்துவது என்று தெரியாத எங்களுடைய இளையோருடைய அந்த மழுங்கிய சிந்தனை அல்லது அந்த ஒன்றுக்கும் உதவாத உப்புச்சப்பட்ட எண்ணங்கள் தான் இன்று அவர்களை இவ்வாறான செயல்களுக்கு தூண்டுகின்றன என்றுதான் கூற வேண்டும். பிள்ளைகள் எதை நோக்கி போகிறார்கள் என்று நினைத்தால், அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி யோசித்தால் அது வெறும் கேள்விக்குறியான ஒன்றாக மட்டுமே இருக்கிறது என்பதுதான் உண்மை. பெற்றோர்கள் இந்த நேரத்தில் அந்த பெற்றோர் எவ்வளவு வேதனையையும் துயரத்தையும் அனுபவிப்பார்கள் என்பது ஒவ்வொரு பெற்றோராக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தெரிந்த விடயம். பிள்ளைகளை ஆரம்பத்திலிருந்தே அவர்களை சரியான வகையில் வழிநடத்தாவிட்டால் இவ்வாறான நிலைமைதான் ஏற்படும் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. பெற்றோர்களாக ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டியது அவசியம். இது iVins Tamil ஒரு விழிப்புணர்வாக, ஒரு வேண்டுகோளாக, ஒரு அன்பான அறிவிப்பாக உங்களுக்கு தருகிறது.